உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களால் தொல்லையாக நினைக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா விலகி வந்துடுங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை உங்கள் தொல்லையாக நினச்சிட்டாங்கன்னா நீங்கள் எவ்வளோ பாசம் காட்டினாலும் புரியாது. எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. அடியே படாமல் வலிக்க செய்வது வார்த்தைகள் மட்டுமே. மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவது அன்பான ஆறுதல் மட்டுமே. 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்பொழுதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. துணிவு தன்னம்பிக்கை இருக்கும் இடத்தில் திமிர் இருக்கும். உண்மையும் நேர்மையும் இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கும். வறுமையில் வாடினாலும் சுயமரியாதை இழக்காதே. நண்பன் எதிரியே ஆனாலும் வார்த்தைகளை கொட்டாதே. செய்த காரியம் தோற்றே போனாலும் மனம் உடைந்து போகாதே. பிடித்தவர்கள் நம்மை விட்டு போனாலும் வாழ்க்கையை வெறுக்காதே. எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும். நல்லவன் என்பவர் மது குடிக்காமலே புகை பிடிக்காமலே இருப்பவர்கள்தான் என்று சிலர் நினைக்கின்றனர். அது இல்லை. உண்மையில் நல்லவன் எல்லோரையும் மதிப்பவர். அடுத்தவனுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் சரி, அடுத்தவனுக்கு உபத்திரம் செய்யாதவர், பிறருக்கு கேடு நினைக்காதவர், பிறர் குடியை கெடுக்காதவர். தனக்கு அடிபட்டால் வலிக்கும் என்பதைப் போல பிறருக்கும் அடிபட்டால் வலிக்கும் என்பதை உணர்ந்தவர்தான் உண்மையில் நல்லவன். அன்பாய் ஒரு பார்வை, ஆறுதலாய் சில வார்த்தைகள் நமக்கு பிடித்தவர்களிடமிருந்து கிடைத்தாலே போதும், எதையும் சாதிக்கும் சக்தி மனதிற்கு கிடைத்துவிடும். இறைவா, ஒரு சில காயங்களை தாங்குகிறேன் என்பதற்காக எல்லா வலிகளையும் தர வேண்டாம். நினைவில் கொள், இன்னும் ஆறாமல் சில காயங்கள் துரோகத்தின் வலிகள் என்னுள் இருக்கிறது. மனகாயமின்றி வாழ விரும்பும் யாவரும் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள். நம்மை போல்தான் மற்றவர்கள் என்ற உயர்ந்த எண்ணமே உங்கள் வாழ்வை செம்மைப்படுத்தும். பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். மின்சாரம் இல்லாத போது தேடப்படும் மெழுகுவர்த்தியைப் போல சிலர் தேவைப்படும் போது மட்டும் தேடப்படுகிறார்கள். வேஷமில்லாத உண்மையான அன்புதான் இந்த உலகில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பே பொய்யானால் அதைவிட கொடிய நோய் வேறு எதுவும் இல்லை. வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்கத் தொடங்குவான். அடிக்கடி கோபப்பட்டால் கோபத்திற்கு மரியாதை இல்லை. கோபமே படாவிட்டால் நமக்கே மரியாதை இல்லை. மெச்சூரிட்டி என்பது புரிஞ்சுக்கிறதே புரிய வைக்கிறதோ இல்லை, வாயை மூடிக்கிட்டு வேலையை பார்க்கறது.
அறிவும் பண்பும் இணைந்த வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கை. எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் மாற்றிவிடும். எந்த சூழ்நிலையிலும் எதிர்கொள்ள கட்டாயம் கற்று வைத்திருங்கள். காரணம், ஏறவிட்டு ஏணியை எடுக்கும் கூட்டம் நம்மை சுற்றி எப்பொழுதும் இருப்பார்கள். நாம் சாப்பிட்டால் நம் நாக்கு மட்டுமே இனிக்கும். அடுத்தவர்களை சாப்பிட வைத்தால் நமது உள்ளமே இனிக்கும். அன்பு கொடு, மரியாதை கொடு என அடுத்தவரிடம் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரனாக இருக்காதே. கேட்காமலேயே கொடுக்கும் செல்வந்தனாக இரு. அன்பும் மரியாதையும் கேட்டு பெற வேண்டியவை அல்ல, கொடுத்து பெறப்பட வேண்டியவை. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. கண்காணிக்க எவரும் இல்லாத போதும் கடைபிடிக்கப்படும் நேர்மையே உண்மையான ஒழுக்கம். பொய்க்கு ஆரம்பம் இல்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு இல்லை. உண்மையாய் இரு, உயிராய் இருக்காதே. யார் எப்பொழுது எப்படி மாறுவார்கள் என்று தெரியாது. உலகம் போலியானது. மன சுமையை இறக்கி வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதை குடைவது எதுவானாலும் அதனை உடனுக்குடன் பேசி வெளியேற்றிவிடுங்கள். மிகவும் சரியானவை என்று நினைத்த முடிவுகளை மிகவும் தவறானவை என்று புரிய வைப்பதுதான் வாழ்க்கை.